அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்றத்தில் அரசியல் சாசன சட்டம் குறித்து விவாதமானது நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசனமானது அமுல்படுத்தி 75 ஆண்டுகள் ஆனதையொட்டி அது குறித்தான விவாதம் நடந்து கொண்டிருக்கையில் அப்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய கருத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இரண்டு அவைகளிலும் ஜெய்பீம் ஜெய்பீம் என்று கோஷம் போட்டு அவையை முடக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமதித்து விட்டார் என்றும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. இதைத் தவிர பாராளுமன்ற வளாகத்திற்கு வெளியே டாக்டர் அம்பேத்கர் படத்தை கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் கோஷமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பாராளுமன்றத்தில் நடந்தது என்ன? அமித்ஷா பேசியது என்ன? இதில் அமித்ஷா குறிப்பிடுகையில் தான் பேசியதை இவர்கள் எடிட் செய்து திரித்து இவர்கள் வீடியோவை வெளியிட்டு சர்ச்சையை கிளப்பியுள்ளனர். நான் பேசுவதை முழுமையாக கேட்டால் உண்மை என்னவென்று தெரியும் என்று அம்பேத்கர் அவர்கள் குறித்து அமித்ஷா அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். அதாவது பாராளுமன்றத்தில் விவாதம் நடக்கின்ற பொழுது ராகுல் காந்தி அவர்கள் தன் கையில் அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை வைத்துக்கொண்டு அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசன சட்டத்தை மோடியின் அரசானது திருத்த பார்க்கிறது, இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை கூறி வரும் நிலையில் இதற்கு அமித்ஷா அவர்கள் பதிலளித்து பேசுகையில் காங்கிரஸ் கட்சி தான் அம்பேத்கருக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தது. பிரதமராக நேரு இருந்த காலத்தில் அப்பொழுது மத்திய அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக இருந்தவர் அம்பேத்கர். அப்பொழுது அவர் பட்டியலின மக்கள் மீது நேருவின் ஆட்சி காலத்தில் கொடூரமான தாக்கல் நடத்தப்படுகிறது என்று தனது அதிருப்தியை அவர் வெளியிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் மத்திய நேரு அமைச்சரவையிலிருந்து டாக்டர் அம்பேத்கர் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி ராஜினாமா செய்தார். அப்பொழுது நேரு என்ன சொன்னார் என்றால், டாக்டர் அம்பேத்கர் அமைச்சரவையில் அவரிலிருந்து விலகுவதால் என்னுடைய அரசானது பலவீனமாகி விடாது என்று அம்பேத்கரை அவமதிப்பு செய்யும் வகையில் அவர் பேசினார். அது மட்டுமல்லாமல் அம்பேத்கர் தேர்தலில் போட்டியிட்ட பொழுது நேரு அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்து அம்பேத்கரை தோற்கடித்தார்.
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை வடக்கு தொகுதியில் ஒரு முறையும் பந்தரா தொகுதியில் ஒரு முறையும் டாக்டர் அம்பேத்கர் போட்டியிட்ட பொழுது அவரை கடுமையாக எதிர்த்து பிரச்சாரம் செய்தவர் அன்றைய பிரதமர் நேரு. அம்பேத்கரை தோற்கடித்தவரும் அவரை. இப்படி அம்பேத்கருக்கு அவர்கள் அவமதிப்பு செய்தார்கள், அம்பேத்கருக்கு துரோகம் செய்தார்கள். அம்பேத்கரை அவமதிப்பு செய்தவர்கள் இன்று அம்பேத்கரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று ராகுல் காந்தி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டு, நீங்கள் இதற்கு கடவுள் பெயரை சொல்லியிருந்தால் 7 ஜென்மத்திற்கான புண்ணியம் கிடைத்து சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று சொல்லியிருந்தார். இந்த வார்த்தையை பயன்படுத்தித்தான் தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா டாக்டர் அம்பேத்கர் அவமதிப்பு செய்துவிட்டார் என்று அவர்கள் விமர்சனம் செய்து அம்பேத்கரை குறித்து அமித்ஷா அவர்கள் பேசியதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் மேலும் அமித்ஷா பேசுகையில் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா பட்டம் மறுக்கப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான். 1955ஆம் ஆண்டு நேரு பிரதமராக இருந்த பொழுது தனக்குத்தானே பாரத் ரத்னா பட்டத்தை பரிந்துரை செய்து வாங்கி கொண்டவர் டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா வழங்க மறுத்துவிட்டார். அதேபோல் 1976ஆம் ஆண்டு பிரதமராக இந்திரா காந்தி தனக்குத்தானே பாரத் ரத்னா பட்டம் பரிந்துரை செய்து கொண்டு அவர் வாங்கி கொண்டார். அப்பொழுதும் டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா பட்டம் வழங்கவில்லை. 1990ஆம் ஆண்டு எதிர்க்கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆதரவோடு மத்திய ஆட்சி நடந்த காலத்தில்தான் டாக்டர் அம்பேத்கருக்கு பாரத் ரத்னா வழங்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கரை இவர்கள் அவமதிப்பு செய்து வருகிறார்கள், அவருக்கு துரோகம் செய்து விட்டார்கள். ஆனால் இன்று மட்டும் அம்பேத்கர் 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 என்று இவர்கள் குரல் எழுப்புவது ஒரு அரசியல் நாடகம் என்று பேசினார். அதாவது காங்கிரஸ் கட்சி இதுவரை அம்பேத்கருக்கு செய்ததை இவர் வெளிச்சம் போட்டு காட்டியதால் காங்கிரஸ் கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது. அதன் காரணமாக எதிர்வினையாக அவர்கள் உண்மைக்கு புறம்பான செய்தியை அவர்கள் பேசி அமித்ஷாவை விமர்சனம் செய்கிறார் என்று பிரதமர் மோடி அவர்களும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் பிரதமர் மோடி பேசுகையில் டாக்டர் அம்பேத்கர் குறித்து பஞ்ச தீர்த்தா என்ற திட்டத்தை அமுல்படுத்தி வருகிறது. அதில் முதல் கட்டமாக லண்டனில் அம்பேத்கர் வாழ்ந்த வீட்டை மத்திய அரசு விலை கொடுத்து வாங்கி அதை நினைவகமாக மாற்றியுள்ளது. அதேபோல டெல்லி 26 அலிப்பூர் சாலையில் அம்பேத்கர் அவர்கள் இறுதி காலத்தில் வாழ்ந்த வீட்டையும் நினைவகமாக மாற்றியுள்ளது. இதைத் தவிர அம்பேத்கருக்காக நாக்பூர் மற்றும் மும்பை மற்றும் மௌ என்ற பகுதிகளில் ஆக 5 இடங்களில் அவருக்கு ஒரு மெமோரியல் நினைவகமானது கட்டுவதை செய்தது பாஜக ஆட்சியில்தானே தவிர காங்கிரஸ் ஆட்சியில் அல்ல. அம்பேத்கரை முழுமையாக புறக்கணித்தவர்கள் காங்கிரஸ் கட்சி. பாஜக தான் அம்பேத்கரை முன்னெடுத்துச் செல்கிறது. அது மட்டுமல்லாமல் டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சாசன சட்ட புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ராகுல் காந்திக்கு இதை அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நேருவின் காலத்தில்தான் முதன் முதலாக அரசியலமைப்பு சாசனமான திருத்தப்பட்டது. கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக திருத்தப்பட்டன. அந்த விதை விதைத்தவர் நேரு, அதை விருட்சமாக வளர்த்தவர் இந்திரா காந்தி. காங்கிரஸ் ஆட்சி காலம் 52 ஆண்டுகள் ஆட்சி செய்ததில் சுமார் 77 முறை அரசியல் சாசன சட்டத்தை இவர்கள் திருத்தியுள்ளார்கள் என்று குற்றச்சாட்டையும் பிரதமர் மோடி அவர்கள் வைத்துள்ளார்கள். இதேபோல் பாஜக மத்திய ஆட்சியில் நாங்கள் அரசியல் சாசன சட்டத்தை திருத்தினோம் என்றால் அது நாட்டுக்கு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக, இந்திய இறையாண்மையை காப்பாற்றுவதற்காக தான் செய்யப்பட்டது. உதாரணமாக சட்டப்பிரிவு 370 டாக்டர் அம்பேத்கர் ஆதரிக்கவே இல்லை. இதை முழுமையாக மறுத்தார். அதனால்தான் அரசியல் சாசன சட்டத்தில் சட்டப்பிரிவு 370 காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து வழங்குவது தற்காலிகமானது என்று கொண்டு வரப்பட்டது. அதை நாங்கள் நீக்கினோம். நீக்கிவிட்டு இந்தியாவை ஒருங்கிணைத்தோம். எனவே நாங்கள் தான் அம்பேத்கருக்கு உரிய மரியாதை தந்துள்ளோம் என்று பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது அம்பேத்கரை வைத்து காங்கிரஸ் கட்சி அரசியல் செய்து வருகிறது. அம்பேத்கர் அவமதிப்பு செய்ததும் காங்கிரஸ் கட்சி தான். அவருக்கு எதிராக மோடி அவருக்கு எதிராக பிரதமர் நேரு பிரச்சாரம் செய்தது உண்மையா இல்லையா? அதேபோல் நேருவும் இந்திரா காந்தியும் தனக்குத்தானே பாரத ரத்னா வழங்கி கொண்டார்கள். டாக்டர் அம்பேத்கருக்கு வழங்கினார்களா? அதுவும் வழங்கவில்லை. இப்படி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை கூறுகின்ற பொழுது காங்கிரஸ் கட்சியால் அவற்றை தாங்க முடியவில்லை. காங்கிரஸ் வரலாற்றிலுள்ள கருப்பு பக்கங்களை தற்பொழுது வெளிச்சம் போட்டு காட்டியதால் காங்கிரஸ் கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது. எனவே உண்மைக்கு புறம்பான செய்திகளையும் அமித்ஷா பேசியதை திருத்தும் அவர்கள் வெளியிடுகிறார்கள். இது குறித்து அமித்ஷா பேசுகையில், நான் வேண்டுமானால் மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன், ஆனால் கார்கேவின் நிலைமை என்னாகும் என்று கேட்டுள்ளார். ஏனென்றால் கார்கே இன்னும் 15 ஆண்டுகளுக்கும் எதிர்க்கட்சி தலைவராக நீடிக்க முடியுமே தவிர வேறு எந்த பலனும் கார்கேக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ கிடைக்கப் போவதில்லை என்று பதிலடி தந்துள்ளார் அமித்ஷா அவர்கள்.